இன்று அத்தித்தால் செய்யப்பட்ட அத்தி கிருஷ்ணர் சிலையை இன்று நம்மளுடைய பீடத்தை சுற்றி ஊஞ்சில்ல இறக்க போகிறோம். அனைவரும் லைவ்ல பாருங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்ல விதமாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குருவே சரணம்.
குருவே சரணம் ஐயா. நம்ம தவசித்தர் ஐயா வந்து கருவறைக்குள்ள அதிகிருஷ்ணரை தன் மார்போடு எடுத்து வரப்போகிறார். இப்போ ஐயாவுக்கு வந்து பூஜை நடக்குது அத்தி கிருஷ்ணருக்கு தவசித்தர் ஐயா கையால. குருவே சரணம். தவசித்தர் ஐயா தரிசனம் கருவறையில். ஐ
அத்திவர சுவாமி வருகிறார்.
ஐயனின் தரிசனம் கண்டு குரு அருள் பெறுக. அப்பன் வேடியப்ப சாமிகள் அத்தி கிருஷ்ணர் தன் மார்போடு அணைத்து தவசித்தர் ஐயா நடந்து வருகிறார். ஐயனையும் அப்பனையும் காண கண்கோடி வேண்டும். குரு அருளும் தெய்வ அருளும் சேர்ந்து பெற்றிடுவீர்கள். நித்தமும் நித்திய தரிசனம். பகவான் அத்தி அத்தி கிருஷ்ணரை பாருங்கள். துளசியில் அலங்கரிக்கப்பட்டு துளசி மார்பகனாய் காட்சியளிக்கிறார். தவசித்தர் ஐயாவின் கைகளில் மாயவனின் தரிசனம். குருவே சரணம். ரேகாம்மா குருவே சரணம்மா.
இங்க
இப்பொழுது கீதாம்மா குருவே சரணம்மா.
தரிசனம்
மாயவன் இன்று கோவிலை வலம் வருகிறார். தவசித்தர் ஐயன் கைகளால் ஏந்தியபடி.
மாயவனே மாயவனே ரகுராமா.
மாயவன் ஐயன் தவசித்தர் அவர்களின் குருஸ்தில் எழுந்தருள உள்ளார். குருவே சரணம். அசத்குமார்.
மாயவனே ரகுராமா, மாயவனே ரகுராமா, மணிமந்தரே சேகரணி மாயவனே ரகுராமா. மாயவனே மாயவனே ஹரி கோவிந்தா, மார்போடு நின்றவரே ஹரி கோவிந்தா.
யா மாயவனே மாயவனே ஹரி கோவிந்தா, மார்போடு நின்றவனே ஹரி கோவிந்தா.
மாயவனே ஹரிகோ.
எங்கள் மாயவனே மாயவனே ஹரி கோவிந்தா, மார்போடு நின்றவரே ஹரி கோவிந்தா.
யா மாயவனே மாயவனே ஹரி கோவிந்தா, எங்க மார்போடு நின்றவனே ஹரி கோவிந்தா.
ஐயா அருள்வாக்கு சித்தமையா ஹரி கோவிந்தா, ஆண்டிப்பட்டி எல்லையப்பா ஹரி கோவிந்தா.
ஐயா மாயவனே மாயவனே ஹரி கோவிந்தா, மார்போடு நின்றவனே ஹரி கோவிந்தா.
நமது பீடத்தில் உள்ள கிருஷ்ணரும் அத்தி கிருஷ்ணரும் கோகுலாஷ்டமி அன்று தவசித்தர் கைகளால் இருவரும் சந்திக்கிறார்கள்.
வாங்க, இந்த பக்கம் காட்டுங்க. மகாவிஷ்ணு சன்னதி.
இது நமது பீடத்தில் உள்ள விஷ்ணு பகவான், பார்க்கடல் வாசன், பரந்தாமன், மாயக்கண்ணன்.
நீங்க அங்கே
நமது பீடத்தில் உள்ள மகாவிஷ்ணுவின் பரிவாரம் என் அத்திவரதன் எழுந்தருள் அ- அத்தி கிருஷ்ணர் எழுந்தருளுள்ளார். அத்தி மரத்தாலான கிருஷ்ணனை தரிசித்தால் ஆயுள் அதிகரிக்கும். காஞ்சிபுரம் அத்திவரதர் அந்த ஈக்குவலுக்கு நம்ம பீடத்துல அத்தி கிருஷ்ணர் இருக்காரு. இது நம்ம பீடத்தோட புற்றீஸ்வரி, ஆதி புற்றீஸ்வரி அம்மன். சோமஸ்கந்தர் நம்ம பீடத்தோடது. அத்திவரதர் அங்க எழுந்தருள எழுந்து அத்தி கிருஷ்ணர் எழுந்தருளியுள்ளார். பிரம்மதேவர் ஸ்ரீமன் நாராயணன் நாதிகமலத்திலிருந்து தோ- தோன்றியவர். அம்மா துர்கி, விஷ்ணு துர்கையா அங்க இருக்காங்க. அவங்க தங்கச்ச அண்ணன் பாக்குறாரு. இந்த காட்சியைக்கான கண்கோடி வேண்டும். தவசித்தர் ஐயா கைகளால் அத்தி கிருஷ்ணர் அவர்கள் இப்பொழுது ஊஞ்சல் சேவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். குருவே சரணம்.
போயிட்டு மேடம்.
இது நம்ம பீடத்தோட அணையா விளக்கு. கோட்டை க சங்கிலி கருப்பன் அவர்களை அவர் தந்தை அவர்கள் பார்க்க வந்துள்ளார்.
உறவு முறையெல்லாம் சொல்லாத.
சரிங்க.
அத்தி கிருஷ்ணர் அவர்கள் திருப்பதி மகாமுனி முனீஸ்வரர் அவர்களை காண வருகிறார்.
உன்னை காண வருகிறார்.
ஐயன் தவசித்தர் ஐயா கைகளால். பக்த கோடிகள் அனைவரும் கண்டு குருவருளும் இறையருளும் சேர்ந்து பெற விழைகிறோம். குருவே சரணம். நாகமுத்து கோவிந்தன் ஐயா குருவே சரணம். மனிதன் ஐயா வணக்கம் வணக்கம்.
அனைவர் பூஜை போட்டு வேண்டி வச்சு பார்க்கிறார் ஐயா காட்டு.
அனைவரும் வேண்டுதலையும் ஐயன் பார்க்கிறார். தவசித்தர் ஐயா நெஞ்சில் சிவலிங்கம் இருக்கு இருக்கிறது. அதோட நமது அத்தி கிருஷ்ணரும் சேர்ந்து ஹரி ஹரனாக இன்று நமது பீடத்தில் எழுந்தருளியுள்ளனர். இது நம்ம பீடத்தோட பஞ்சமுக ஆஞ்சநேயர்.
ஐயா அத்தி கிருஷ்ணர் ஐயா அவர்கள் ஊஞ்சல்ல ஆடிக்கொண்டிருக்கிறார். ஊஞ்சலுடைய அழகான ஆட்டத்தை அவர் ஊஞ்சலில் உட்கார்ந்து ஆடிக்கொண்டிருக்கிறார். நம்மளுடைய அத்தி கிருஷ்ணர் அற்புதமாக அவருடைய ஊஞ்சல் ஆட்டத்தை பாருங்க. ஊஞ்சல் அவ்வளோ ஒரு அற்புதமாக ஆடிக்கொண்டிருக்கிறார்.
பகவான் குருவேஷானம். நம்ம அத்தி கிருஷ்ணர், அத்தி மரத்தால் உருவாக்கப்பட்ட கிருஷ்ணர், முழுக்க முழுக்க அத்தி மரத்தினாலே உருவாக்கப்பட்ட கிருஷ்ணர். அவருக்கு பூஜைகள் நடந்து கொண்டிருக்குது. இன்னைக்கு கோகுலாஷ்டமி. உலக மக்கள் நல்வாழ்த்துக்கள் பெறணும், நல்ல உடல் ஆரோக்கியம் பெறணும். குரு கோவிந்தா, குரு கோவிந்தா, குரு கோவிந்தா. அவர் மேலே ஒரு சின்னதாக ஒரு பாடல் ஒன்று நாலு வரியை பாடிட்டு நாங்கள் இதை முடிவுக்கு கொண்டு வரோம். குருவேஷானம். ஒரு அர்ச்சனை பண்ணிடுங்க. உலக மக்கள் அனைவருக்கும் நம்மளுடைய, நான் சொல்லிட்டு அப்புறம் பண்ணுவேன், நம்மளுடைய வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர், கமாண்ட்ஸ் அனைவரும் நம்மளுடைய சேனலை பார்க்குற தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனலை பார்க்குற அனைவர்களுக்கும் இப்போது கோகுலாஷ்டமி சார்பாக நம்ம அத்தி கிருஷ்ணர்கிட்ட துளசியால் அர்ச்சனை செய்ய போகிறோம். நம்மளுடைய தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனல் பேர்லையும் அதை பார்க்கிற அனைவருக்கும் உடல் ஆரோக்கியமும் தீர்க்க ஆயுளும் நலமோடு வாழ்வும் குடும்ப ஒற்றுமையும் திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் நல்ல வீடு மண்ணு மன எல்லா பாக்கியமும் பெற்று வாழ நாங்கள் இறைவனை வேண்டுகிறோம். குருவேஷானம். இப்போது ஐயாவுக்கு அர்ச்சனை நடக்குது. அந்த அர்ச்சனை உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளிலும் நம்மளுடைய தவசித்தர் ரகசிய யூடியூப் சேனல் பார்க்குறாங்க, அவர்களுக்காக நடத்தப்படுறது. பண்ணுங்கய்யா. பார்த்து இன்னும் கொஞ்சம் வேகமாக சொல்லுங்க,
வாசாய நம ஓம் வாசுதேவாய நம ஓம் கிருஷ்ணாய நமக ஓம் தேவகிநந்தாய நமக ஓம் ராகப்பிரியாய நமக ஓம் கோகுலநந்தாய நமக ஓம் பரமாத்மனே நமக ஓம் அதிரூபாய நமக ஓம் சங்கசக்கரதாரியே நமக ஓம் புல்லாங்குழல் கோபியரே நம நமக ஓம் சக்கராதிபதியே நமக ஓம் மகிமாய் தரித்தவரே நமக ஓம் சக்கரவரே நமக ஓம் ஓம் பஞ்சஹம்சனே நமக ஓம் கோகுலநாதாய நமக ஓம்
கொஞ்சம் வேகமாக சொல்லுங்கய்யா, எல்லாரும் கேட்குற மாதிரி.
இதையே
உள்ள தாம்பூலம் மியூசிக் அடிக்கிற மாதிரி ஒரு தாம்பூலம்.
ஓம் பாலகராக வந்திட்டவனே நம. ஓம் பைந்தாவினை காத்தவனே நம. ஓம் பாண்டவர்க்கு துணையாக நின்றவனே நம. ஓம் வாசுதேவாய நம. கிருஷ்ணபக்த ஓம்
பூசை பண்ணி எடுத்துக்கணும்.
வாசுதேவாய நமோ விஷ்ணு பிரச்சோதயாத்.
ஆராதனை நடக்குது, எல்லோரும் ஆராதனையை பார்த்து வழிபாடுங்க. பூசை பண்ணி எடுத்து.
ஓம் யாதகினந்தாய வாசுதேவாய நமோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் கோவிந்தா கோவிந்தோ கோவிந்தோ
இங்க காட்டுங்க, சேனலுக்கு காட்டுங்க. வச்சிருங்க, ஒரு நாலு லைன் பாடிடலாம். ஓம் மாயவனி ரகுராமா மாயவனி ரகுராமா ஏழுமலை அவதாரமே. அரி அரி என்று சொன்னால் அனைத்து குறை தீரும் ஐயா, கோயிந்தா என்று சொன்னால் கோடி புண்ணியம் கிடைக்கும் ஐயா. ராதாரமண கோவிந்தா கோவிந்தோ, ஸ்ரீதேவி பூதேவி கோவிந்தா.
கோவிந்தோ கோவிந்தோ
நம்ம மாயக்கண்ணனுக்கு மாய பெருமாளுக்கு
கோவிந்தோ கோவிந்தோ.
கண்ணன் எங்கள் கண்ணனா கார்மேக வண்ணனா, கண்ணன் எங்கள் கண்ணனா கார்மேக வண்ணனா.
கண்ணன் எங்கள் கண்ணனா கார்மேக வண்ணனா, கண்ணன் எங்கள் கண்ணனா கார்மேக வண்ணனா.
பட்ட நாமம் போட்ட எங்கள் மாயவனே கண்ணனா, பக்தர்களின் குறை போக்கும் மாயவனோ கண்ணனா.
கண்ணன் எங்கள் கண்ணனா கார்மேக வண்ணனா, கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம்.
மயிலிறகை தலையில் வைத்து மாடு மேய்க்கும் கண்ணனா, மயிலிறகை தலையில் வைத்து மாடு மேய்க்கும் கண்ணனா.
நீல வண்ணமாக நின்ற மாட்டு நல்ல கண்ணனாம். கண்ணன் கண்ணனா கார்மேக வண்ண
கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம். கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம்.
குழலினாலே மாடுகளை கூட செய்த கண்ணனா, குழலினாலே மாடுகளை கூட செய்த கண்ணனா, கோபியரின் கோஷத்திலே நின்று பார்த்த கண்ணனா.
கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம். கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம்.
கிருஷ்ண கிருஷ்ண என்று நாங்கள் சொல்லி பாடும் கண்ணனாம். கிருஷ்ணா கிருஷ்ணா என்று சொல்லி பாடும் எங்கள் கண்ணனா, மாய பெருமாள் அவதாரத்தில் தரித்த எங்கள் கண்ணனா.
கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம். கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம்.
கண்ணன் எங்கள் கண்ணனா. ஹரே ஹரே ராமா ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே ராமா ஹரே ஹரே கிருஷ்ணா.
கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம். கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம்.
உலகம் உந்தன் பாதத்திலே பார்த்து வைத்த கண்ணனா, வாயை திறந்து உலகத்தையே காண்பித்ததும் கண்ணனா.
கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம். கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம்.
கருடன் மீது ஏறியே உலகை வலம் கண்ணனாம். கருடன் மீது ஏறியே உலகம் வரும் கண்ணனாம். கண்ணன்
கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம். கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம்.
அசுர கூட்டம் வேறறுக்க பிறந்தவராம் கண்ணனாம். அசுர கூட்டம் வேறறுக்க பிறந்தவராம் கண்ணனா. கண்ணன் எங்கள் கண்ணனாம்.
எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம்.
ஆமா,
கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம்.
புயல் உரித கூட்டத்தையே அடித்து நொறுக்கிய கண்ணனா. புயல் உரித்த கூட்டத்தையே அடித்து நொறுக்கிய கண்ணனா. கண்ணன் எங்கள் கண்ணனாம்.
எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம்.
ஆ,
கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம்.
பாம்பின் மீது நாட்டியத்தை ஆடி வந்த கண்ணனா. பாம்பின் மீது நாட்டியத்தை ஆடி வந்த கண்ணனா. கண்ணன் எங்கள் கண்ணனா.
கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம். கண்ணன் எங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம்.
கம்சனையே கொன்று விட்ட மாயவித்த கண்ணனா. கம்சனையே கொன்று வீழ்த்த மாயவித்த கண்ணனா.
கண்ணனெங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம். கண்ணனெங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம்.
பட்ட நாம போட்டுக்கிட்டு பக்தர் காக்கும் கண்ணனா. பட்ட நாம போட்டுக்கிட்டு பக்தர் காக்கும் கண்ணனா.
கண்ணனெங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம்.
ஹரி ஹரி கோவிந்தா கோவிந்தோ.
கண்ணனெங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம்.
அழகு மயில் போல நிற்கும் மாயவனாம் கண்ணனாம். அழகு மயில் போல நிற்கும் மாயவனே கண்ணனாம். கண்ணன் எங்கள் கண்ணனாம்.
கண்ணனெங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம். கண்ணனெங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம்.
சங்கு சக்கரம் கையில் கொண்டு வருபவரே கண்ணனாம். சங்கடத்தை தீர்ப்பவரோ சதிலீலாவதி கண்ணனா.
கண்ணனெங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம். கண்ணனெங்கள் கண்ணனாம் கார்மேக வண்ணனாம்.
ஹரி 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 கோவிந்தா ஹரிஹரனே கோவிந்தா. ஹரி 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 கோவிந்தா ஹரிஹரனே கோவிந்தா.
ஹரி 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 கோவிந்தா ஹரிஹரனே கோவிந்தா.
ஆமா.
ஹரி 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 கோவிந்தா ஹரிஹரனே கோவிந்தா.
கோகுலமும் பிறந்தது அஷ்டமி தான் திதியிலே. கோகுலமும் பிறந்தது அஷ்டமி தான் திதியிலே.
ஹரி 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 கோவிந்தா
ஹரிஹரனே கோவிந்தா.
ஹரி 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 கோவிந்தா ஹரிஹரனே கோவிந்தா.
பஞ்சமெல்லாம் போக்க வந்த பகவானே மாயவா. பஞ்சமெல்லாம் போக்க வந்த பகவானே மாயவா. ஹரி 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 கோவிந்தா ஹரிஹரனே கோவிந்தா. ஹரி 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 கோவிந்தா ஹரிஹரனே கோவிந்தா. துளசி மாலை போட்டு வந்தோம் ஹரிஹரனே கோவிந்தா. துன்பமெல்லாம் போக்கிடப்பா ஹரிஹரனே கோவிந்தா.
ஹரி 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 கோவிந்தா ஹரிஹரனே கோவிந்தா. ஹரி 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 கோவிந்தா ஹரிஹரனே கோவிந்தா.
துளசி மாலை போட்டு வந்தோம் ஹரிஹரனே கோவிந்தா. துன்பமெல்லாம் போக்கிடுப்பா ஹரிஹரனே கோவிந்தா.
ஹரி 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 கோவிந்தா ஹரிஹரனே கோவிந்தா.
கோவிந்தா.
ஹரி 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 கோவிந்தா ஹரிஹரனே கோவிந்தா.
குருவே சரணம். அந்த மக்களுக்கும் குருவே சரணம். பகவான் ஊஞ்சல் இன்னைக்கு இருக்கிறார். இன்று முழுக்க ஊஞ்சல் இருப்பார். பகவானுடைய சேவையை பார்த்த அனைவருக்கும் நல் உடல் ஆரோக்கியம் கிடைக்க, குடும்பத்தில் அனைத்து விதமான சகல தோஷங்கள் நிவர்த்தியாகி சகல சம்பத் நடக்க இறைவனை நாங்கள் வேண்டிக்கிறோம். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.